மா, இன்னைக்கு தான் 2 நாளுக்கு அப்புறம் வெயில் நல்லா அடிக்குதுன்னு சொல்லி உப்பு கண்டம் போட ஆரம்பிச்சாச்சு.
ஆமாப்பா, நிறைய பில்லு நிக்குது. காம்போ ஆஃபர் பில்லு வேற நிக்குது, கறி வத்தலுக்கு வேற பில்லு நின்றுட்டு இருக்கு. அதனால கறி எடுக்கல. பக்ரீத் வேற இடையில வந்துருச்சுல்ல, அதனால போடல. இன்னைக்கு தான் எடுத்திருக்கோம். இது பார்த்தீங்கன்னா இதுல மட்டும் 10 கிலோ இருக்குப்பா. 10 கிலோ கறி போட்டோம்னாலும் அதுலேருந்து நம்ம 3.25 கிலோ அப்படிதான் எடுக்க முடியும். தனி கறியாக தான் எடுப்போம். கோயம்புத்தூர்லேருந்து ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். தெளிவாக நிறைய வீடியோஸ் சொல்லியிருக்கேன். புதுசாக யாராவது பார்க்குறவங்களுக்காக வேண்டிதான் மறுபடியும் சொன்ன விஷயத்தையும் திரும்ப சொல்கிறேன். அப்புறம் வந்து நிறைய பேர் வந்து காம்போ ஆஃபருக்கு ஆர்டர் போட்டிருக்கீங்க, அதுவும் ரெடி ஆயிரும்ப்பா. இதெல்லாம் முடிச்சுட்டு போய் அங்கே ஊறுகாயெல்லாம் போடணும். போட்டு முடிச்சுட்டு இன்னைக்கு முக்கால்வாசி கொரியர் இன்னைக்கு அனுப்பிச்சிருவோம். ஏதாவது டவுட்னா அதில் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணி நீங்கள் கேட்டுக்கலாங்க. எல்லாமே தெளிவாக சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். ரேட்டு கேட்பீங்க. இது நாங்கள் பார்த்தீங்கன்னா 3800 ரூவான்னு கொடுக்குறோங்க ஒரு கிலோ. இங்கே வந்து தனிக்கறியோட விலை வந்து 900 ரூபாங்க கோயம்புத்தூரில்.
ரேட்டு ஏறிடுச்சுமா?
ஆமாம்,
1000 ரூபா வந்துருச்சு. இதுல எலும்பு கொழுப்புலாம் இல்லாத கறி.
ம்.
உங்களுக்கு தேவைன்னா வாட்ஸ்அப்ல இந்த நம்பருக்கு ஒரு மெசேஜ் பண்ணுங்க. டீட்டெயில்ஸ் உங்களுக்கு தரேன்.
வேற.